அஸ்ஸலாமு அலைக்கும். சுற்றும் கடிகார முள்ளில் ஓடுவது வாழ்க்கை என்று நினைப்பவன் வாழ்கிறான், முள் என்று நினைப்பவன் வீழ்கிறான். உறவுகளோடு வாழ ஆசைப்படுபவர்களை காலம் சொந்த ஊரில் கூட நிலையாய் இருக்க விடுவதில்லை. இன்று எங்களுக்கு வந்த முதுமை ஒரு நாள் உங்களுக்கு வராமலா போய்விடும். கடைசியில்தான் புரிகிறது, எல்லோரும் தெளிவாகத்தான் இருக்கிறார்கள், நாம் தான் எல்லோரையும் நம்பி முட்டாளாக இருக்கிறோம் என்று. கண் முன்னே நன்றாக பேசுகிறவர்கள் எல்லாம் நல்லதை செய்வார்கள் என நினைக்காதே. தேளின் கொடுக்கில் மட்டும் அல்ல, தேனீயின் கொடுக்கிலும் விஷம் உண்டு. தேவைகள் மட்டும் இல்லையேல் மனிதர்கள் ஒருவருக்கொருவர் பேசவே யோசிப்பார்கள். காகிதம் மிகவும் லேசானதுதான், ஆனால் அதில் எழுதியிருக்கும் எழுத்துக்கள் மிகவும் வலிமையானது. அஸ்ஸலாமு அலைக்கும்.